முடியலன்னா கூட உங்கள் கதிர்வேல் என்னால் ஒரு கற்களை கூட தூக்கி நகு நகர்த்த முடியல, அவ்வளவு வெயிட்டாக இருக்குது. தலையில் பாருங்களேன், ஏதோ கிரீடம் மாதிரி இருக்குது, ஏதோ பெரிய இன தலைவன் ஆட்டிருக்கு. இந்த பயணம் வெற்றிகரமாக அமைஞ்சிருச்சு. வந்து பார்த்தாச்சு எல்லாத்தையும். ஸோ நிறைய கற்கள், நிறைய முள் செடிகள், இதெல்லாம் தாண்டி கடைசியில் பார்த்தோம் இல்லையா? ஸோ மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்காங்க. ஸோ இது நம்ம பிரமோத் கேமராமேன் இருக்கா அப்படி.
டால்மன்ஸ், கல் திட்டைகள். இதை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது ஒரு மெகாலிட்டிக் பீரியட்ல உருவான ஒரு டால்மன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் ஆனா நிறைய பேருக்கு வந்து மெகாலிட்டிக் அப்படின்னா ஒரு கற்காலம் ஆஹ் அப்படின்ற மட்டும்தான் ஆஹ் ஒரு ஐடியாவோட இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். இந்த மெகாலிட்டிக் பீரியட் இதை பத்தி நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். மெகாலிட்டிக் பீரியட் அப்படின்றது காலம் கிடையாதுங்க, இது வந்துட்டு ஒரு பீரியட் கிடையாது. மெகாலிட்டிக் கல்ச்சர், சிவிலைசேஷன் கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல வழிமுறை வழிமுறையாக அவர்கள் பின்பற்றி வந்த ஒரு கலாச்சாரம். இறந்த பின்பு ஒரு மனிதனின் உடலை பாதுகாப்பதற்கும் ஒரு மனிதனின் உடலை மேம்படுத்துவதற்கும் உருவான ஒரு கலாச்சாரம் தான் இந்த டால்மன்ஸ். சரிங்களா?
நீங்கள் நிற்கிற இடம் தான் டால்மன் கேவ். அதாவது ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி விஞ்ஞானங்களே வளராத ஒரு தருணத்தில் இருந்த மக்கள் அவங்களுக்கு உண்டான ஒரு கல் திட்டைகளை ரெடி பண்ணியிருக்காங்க. கல் திட்டை டால்மன் கேவ் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இனத்தலைவர்கள் இனத்தலைவர்களுக்கான ஒரு இடுகாடு, அதாவது சுடுகாடுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இங்க இருந்திருக்கு. இப்போ ஒரு நூத்தி எழுபத்தி ஒன்பது சுடுகாடுகள் மட்டும்தான் இங்க மிச்சம் இருக்கு. காலத்தின் அழிவினால நிறைய சுடுகாடு அழிஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்துட்டு அந்த காலத்து விஞ்ஞானம். பாருங்க எவ்வளவு பெரிய கல்லா இருக்கு. எல்லாமே பாருங்க, கருங்கற்களை வெட்டி வெட்டி மக்கள் வந்துட்டு அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் வந்துட்டு கருங்கற்களை வெட்டி சுடுகாடுக்கு இன தலைவர்களுடைய சுடுகாடு.
ஒரு கல்ச்சர் வந்துட்டு நம்ம வழிமுறை வழிமுறையாக தலைமுறை தலைமுறையாக வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது நம்மளுடைய இந்தியால நடக்கிற ஒரு கல்ச்சர், மெகாலிட்டிக் கல்ச்சர். இதுதான் வந்துட்டு ஆஹ் இப்போ வரையுமே நடைமுறையில இருக்கு. ஏன்னா ஆஹ் வேறு வேறு நாடுகள்ல வேறு வேறு கல்ச்சர்கள்ல பாத்தீங்கன்னா இப்போ வரையுமே வந்துட்டு அது சர்வே ஆயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லவும் ஆஹ் கைவிட்டு விரல்கள் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான கல்ச்சர் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுடைய இந்தியால மெகாலிட்டிக் பீரியடாக நம்மளுடைய விஞ்ஞானத்தை வளர்த்து கொடுத்த ஒரு கல்ச்சரா மாறி வந்திருக்கு.
இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவனும் தலைவியோ அவர்களுடைய கற்களை வைத்து அமைக்கப்பட்ட சமாதியாக தான் இருக்கணும். ஸோ கீழே வந்து இந்த மாதிரி மண் இருக்கு இல்லையா, கீழே கம்மி கீழே வந்து இந்த மாதிரி மண் இருக்கு இல்லையா, இந்த மண் தோண்டி அவங்கள புதைச்சிருவாங்க. புதைச்சிட்டு கற்களை வெட்டி அவங்களுக்கு மேலே இந்த மாதிரி தூண் மாதிரி எழுப்பி அதற்கு மேலே அதற்கு மேலே கற்களை வச்சு கட்டியிருக்காங்கன்னும் போது ஒரு பெரிய இன தலைவனோ தலைவியோ இந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கணும். அவங்களோட புதைக்கப்பட்ட இடமா இருந்திருக்கு இது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா
கிழக்கு பக்கமா அமைஞ்சிருக்கு. ஆஹ் ஏன் அப்படின்னா
அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களோட ஆவி இந்த ஓட்டையின் வடிவில் காலப்போக்கில் இந்த இதெல்லாம் உடஞ்சிருக்கு. இங்கே வந்து ஒரு ஓட்டை இருந்திருக்கும். அந்த ஓட்டைக்கு நடுவில் அவங்களோட ஆத்மா வெளியே வந்து சூரியனை நோக்கி போற மாதிரி அமைச்சிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு அடி இல்லை ஒரு ஐந்து அடி இருக்கிற மனிதர்களை புதைச்சிருக்காங்க. மேலே வந்து மூடி இருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன சின்ன இன தலைவனாக இருக்கணும், இல்லைன்னா தலைவியாக இருக்கணும்.
ஸோ இங்கே வந்து நிறைய புதையல் இருக்கா அப்படின்லாம் வந்து பார்த்து வெட்டி எல்லாம் எடுத்திருக்காங்க. எல்லாம் புதையலெல்லாம் எதுவும் கிடையாது. மக்கள் இது வந்து குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. இது குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடம் கிடையாது. அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்களுடைய சமாதி. விருப்பப்பட்டா நீ அப்படியே பெரும் பொறுமையா இறங்குடா.
இங்க பாருங்களேன், ஏதோ பெரிய ஒரு இன தலைவன் மாதிரி தெரியுது. அது மேல தலை மேல கிரீடம் மாதிரி கொம்பு கொம்புரா இருக்கு. அப்புறம் அவருடைய கையில வந்துட்டு பாத்தீங்கன்னா எதையோ பிடிச்சிருக்காரு. ஆஹ் ஒரு போருக்கான அறிகுறியா இருக்குமோ அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தெரியுது. அதுவும் இல்லாம பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு சிங்கம். ஏன்னா நான் ஏன் அதை சிங்கம் அப்படின்னு சொல்றேன்னா, ஒரு ரெண்டு கொம்பு, அது இல்லாம நாலு காலு, அது மேல ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்காங்க, அதை வந்து வழி நடத்துற மாதிரி. எதனால நான் அதை சிங்கம் அப்படின்னு சொல்றேன்னா, சைனாலலாம் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சிங்கத்தோடைய பற்கள் வந்து வெளியில பெரிய பெருசா தெரியும். சோ அதனால நான் இதை வந்து சிங்கம் அப்படின்னு சொல்றேன்.
நம்ம வந்த பயணம் வெற்றிகரமாக அமைஞ்சிருச்சு. வந்து பார்த்தாச்சு எல்லாத்தையும். இந்த பாதைகள் அமைச்சு இங்கே மனிதர்கள் போய் வந்து இருந்திருக்காங்க. நமக்கு இந்த cambus media குழுவிற்கு இதுதான் முதல் அனுபவம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ, சப்ஸ்கிரைப், பெல் பட்டனை நான் அமுத்திக்கோங்க. இதுக்கு மேல் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். குழு விரைந்து பயணம் பண்ணி.